வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எண்பத்தி ஆறு, பொருட்களின் விலை உயர்வு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நில மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்தால் நிலத்தை அடிப்படையாக கொண்டே தோன்றும் பல பொருளும் விலை அந்த அளவில் ஏற பார் மீது ஏழைகட்கு பொருள் கிட்டாமல் நலம் இழந்து வாடுகின்றார். இதை சீர் செய்ய நாட்டிலுள்ள நிலமனைத்தும் பணத்தால் மீட்டு கலகம் எழா முறையினிலே பொது சொத்தாக்கி காண வேண்டும் முடிவு. வழி ஈது ஒன்றே. நிலம்தானே விலை உயர்ந்து கொண்டு போகிறது, அதனால என்ன, நம்ம நிலம் சொந்தமாக வச்சுக்காம கூட வாழ்ந்து முடிச்சிட்டு போகலாமே, வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு போகலாம் என்று நிறைய பேர் நினைக்கலாம். அருட்தந்தை அந்த நுட்பத்தையும் இந்த கவிதையில் எடுத்து காட்டுகிறார். நில மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்தால் அது நில மதிப்பு என்ற அளவில் நிற்பது இல்லை. ஏனென்றால் நீங்கள் எந்த பொருளின் உற்பத்தியும் நிலத்தை அடிப்படையாக கொண்டுதான் தோன்ற வேண்டும். நம்ம நினைக்கலாம் சாப்பிட்ற உணவுப் பொருள் மட்டும்தான் பூமியிலிருந்து கிடைக்குதுன்னு. இல்லை, நாம் உடுத்துகின்ற உடை எங்கேருந்து வரணும்? பருத்தி தான். பூமியில் பருத்தி பயிரிட்டு பஞ்செடுத்து உடையாகிறது. நாம் குடியிருப்பதற்காக வீடு கட்டுகின்றோமே, அந்த மரம் எங்கிருந்து வருது என்று அனைத்துமே, செங்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தை அடிப்படையாக கொண்டுதான் தோன்றுகின்றது. இரும்பு முதலான உலோகங்கள் கூட நிலத்திலிருந்து தானே வருகிறது. அப்போ நிலத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் உயரும் பொழுது அந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டு தோன்றுகின்ற அத்தனை பொருட்களது விலையும் உயர்ந்து கொண்டே வருகிறது. அப்போ ஏழைகள் எப்படி அந்த பொருளை வாங்கி துய்க்க முடியும்? எப்படி வாழ முடியும்? இதை சீர் செய்வதற்கு உள்ள ஒரே வழி, இந்த உலகம் முழுவதிலும் உள்ள நிலங்கள் அனைத்தையும் அரசாங்கம் ஒரு முறை ஏற்படுத்தி, இன்றைக்கு இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றவர்கள் மனம் வருத்தப்படாத முறையில் பணம் கொடுத்து, அதற்கு உரிய மதிப்புள்ள பணத்தை கொடுத்து இந்த நிலத்தை மீட்டு எந்த வகையிலும் எங்கும் ஒரு சின்ன அளவில் கூட கலகமோ குழப்பமோ தோன்றாமல் பொது சொத்தாக்க வேண்டும். இதுதான் இப்படி முடிவு காண வேண்டும்.
இந்த நிலத்தை மீட்டெடுத்து பொது சொத்தாக்குவது ஒன்றுதான் வழி பொருளாதார ஏற்றத்தாழ்வை நாம் சமன் செய்வதற்கு. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.